கொடி உருளை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கிழங்கு வந்து எனக்கு அனுப்பியிருந்தாங்க. குளித்தலையிலேருந்து ஒரு சகோதரி அனுப்பியிருந்தாங்க. அவங்க அனுப்பி கிட்டத்தட்ட ரெண்டு மூணு மாதம் ஆயிடுச்சுங்க. அவங்க சொல்லும் போதே சொன்னாங்க, கொடுக்கும்போதே சொன்னாங்க, அப்படியே வச்சுருங்க, கொஞ்ச நாள் ஆனோடனே அதுவே முளைச்சி வந்துடும், அதுக்கப்புறம் மண்ணில் வைங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி ஒரு அந்த டைம் வந்தோடனே பார்த்திங்கன்னா முளைச்சி வந்துருச்சு. அந்த கொடி உருளை ரெண்டு, நார்மல் உருளைக்கிழங்கு ரெண்டு, வீட்டில் சமையலுக்காக வாங்கிட்டு வந்தது, அதுவும் முளைச்சி வந்துருந்ததுங்களா. அதனால இன்றைக்கி இதில் ரெண்டு கிழங்கு, அதில் ரெண்டு கிழங்கு மண்ணில் வைக்கிறோம். எது ஃபஸ்ட்டு ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம் அப்படின்ட்டு ரெண்டையுமே எடுத்துகிட்டு வந்து இன்றைக்கி வந்து நடவு பண்ணியாச்சுங்க. எனக்கு கொடி உருளை இதுதான் ஃபஸ்ட் டைம் கொடி உருளைன்னு அவங்க கொடுத்து தான் நான் கண்ணுலேயே பார்க்குறேனே. அதுக்கு முன்னாடி கொரு கொடி உருளை செடியும் பார்த்தது கிடையாது, அதை கிழங்கியும் பார்த்தது கிடையாதுங்க. இதான் ஃபஸ்ட் டைம் அவங்க கொடுத்தது. அதே மாதிரி முளைச்சி வந்திருக்குது. பார்க்கலாங்க எப்படி வந்து செடி எப்படி வருது, எப்படி காய் காய்க்குதுன்னு பார்க்கலாம்.